மசாலாவை வறுத்தரைச்சி ஒரு வாட்டி சாளை மீன் குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு கடாயில் அரை ஸ்பூன் நல்ல மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து வாசனை வரது வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பாதி மூடி தேங்காய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கி இது ஆறுனதுக்கப்புறம் மசாலா அரைச்சி எடுத்துக்கோங்க. மண் பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா அரை கப் புளி தண்ணி, ஒரு கப் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருந்த சாலை மீனையும் சேர்த்துட்டு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி.